என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ல ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இந்திய ஆட்சியல்ல வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கேள்விகள் கேட்க போறாங்க. இதுல முழு மதிப்பெண் வாங்குறதுக்காக நூறு சதவிகிதம் ஃப்ரீ டெஸ்ட். அதுவும் எப்படிப்பட்ட டெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆறாம் வகுப்புல குடிமியல்ல வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு கொஷின், அதுவும் யூனிட் வைஸா. இப்போ தே தேசிய சின்னமா, இந்திய அரசியல் சட்டமா, அதே மாதிரி மக்களாட்சி, அதுக்கப்புறம் சாலை பாதுகாப்பு, அதுக்கப்புறம் உள்ளாட்சி அமைப்பு, ஊரகமும் நகர்ப்புறமும், இந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், யூனிட் வைஸா பிரித்து நூற்றி அறுபத்தஞ்சு கொஷின் சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்தாச்சு. ரெடியாக இருக்கு, எப்போனாலும் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் செவன்த் புக்கில் குடிமியல்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது கேள்வி, இதுவும் அப்படியே யூனிட் வைஸாக பிரித்து உங்களுக்கு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எயித்து புக் எடுத்துக்கிட்டா முந்நூற்றி இருபத்தி ஆறு கொஷின்ஸ் முழுக்க முழுக்க குரூப் டூ தரத்தில் எடுத்திருக்கோம் யூனிட் வைஸாக. சரிங்களா? எப்போ வேணாலும் எல்லா டெஸ்ட்டும் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் நைன்த்து புக் எடுத்துக்கிட்டா குடிமியல் பகுதியில் இரநூத்தி பதினாலு கேள்விகள் யூனிட் வைஸாக எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் யூனிட் வைஸாக முந்நூற்றஞ்சு கேள்விகள் குடிமியல் பகுதியில் எடுத்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த டெஸ்ட்டு கொஷின்லாம் நிறைய கிடைக்காது. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா லெவல்த்து அரசியல் அறிவு அப்படின்ற புத்தகத்தில் நீங்கள் எதெல்லாம் நம்ம சிலபஸில் படிக்கணுமோ அந்த யூனிட்டை மட்டும் செலக்ட் பண்ணி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி எட்டு கொஷின் டெஸ்ட்டாக கொடுத்தாச்சு. இந்த டெஸ்ட் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கில் அரசியல் அறிவு புத்தகத்தில் நம்ம புது சிலபஸில் எதெல்லாம் படிக்கணுமோ அந்த யூனிட்டை மட்டும் செலக்ட் பண்ணி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கேள்வி, அடேங்கப்பா, இருக்கிறதுலையே அதிகமான கேள்விகள் இங்கே தான் எடுத்திருக்கோம். மோஸ்ட்லி உங்களுக்கும் தெரியும். ஸோ நமக்கு லெவல்த்து டுவெல்த்தில் தான் நிறைய கேள்விகள் கேட்பாங்க, கரெக்டுங்களா? ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறு கேள்விகள் நூறு சதவிகிதம் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்தாச்சு. எப்போ வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி எல்லாரோடைய கருத்து எப்படி தெரியுமா இருக்கும், இப்போ ஸ்கூல் புக்கை படிச்சிட்டோம், புக்கை படிச்சுட்டு கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் அடித்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து முழு மதிப்பெண் வாங்கலாம். சில கேள்வி டைரக்டாகவும் கேட்பாங்க, சில கேள்விகள் வந்து பார்த்தா எப்படி நுணுக்கமாக கேட்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், கரெக்டா? அதற்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ குரூப் ஃபோர் நடந்து முடிச்சுல, அது வரைக்கும் இந்திய ஆட்சியில் கேட்கப்பட்ட கேள்வி எட்நூறு கேள்வி. அந்த எட்நூறையும் உங்களுக்கு கொஸ்டின் அடித்து பார்க்குற மாதிரி ஓஎம்ஆர் ஷீட் மெத்தேடில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே அனுப்புகிற மாதிரி ஒரு பிளானும் இதில் சேர்த்து வச்சுருக்கோம். நான் ஓவர் வியூவாக எல்லாத்தையும் சொல்லிடுறேன். நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் மட்டும் அடித்து பார்க்கணுன்னா தாராளமாக அடித்து பார்த்துங்க.
இல்லை எனக்கு அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வேணும்னா அதை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகே, நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்திய ஆட்சியல் இந்திய ஆட்சியல் சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரியுது இல்லையா, இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சியல் வந்து சிலபஸ் அண்டு வேர் டு ஸ்டடின்னு கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ நீங்கள் அதை டச் பண்ணீங்கன்னா எந்தெந்த யூனிட் எந்தெந்த தலைப்புக்கு கீழே வருது அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. கிளிக் பண்ணால் முதல் நம்மளுடைய புது சிலபஸ் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வேர் டு ஸ்டடிஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, இந்திய இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கு நம்ம மூணு லெசன் படிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் சட்டம், இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் இருக்கு. முப்பது கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்குது. இங்கே கிளிக் பண்ண ஒர்க் ஆகுது, கீழே தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இது வந்து எத்தனை கேள்வி எடுத்திருக்கோம், எந்த புக்கில் இருக்குது, எந்த யூனிட்டுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். சரியா? அதுக்கப்புறம் வந்து இந்திய அரசியலமைப்பு நம்மளுடைய டென்த்து புக்கில் சோசியல் சயின்ஸில் இருக்குல்ல குடிமை இல்லை, அதில் ஒரு எண்பது கேள்வி. நெக்ஸ்ட் வந்து டுவெல்த்து அரசியல் அறிவில் இந்திய அரசியலமைப்புன்னு சொல்லியிருக்கோம், ஒரு நூற்றி முப்பத்தோரு கொஷின் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மூணு யூனிட்டை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இந்த டாபிக் முடிஞ்சிருச்சுங்க. புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு தலைப்பும் எந்த டாபிக்கு கீழே வருது ஸ்கூல் புக்கில், அதில் நாங்கள் எத்தனை கேள்வி எடுத்திருக்கோம் அப்படின்னு டீட்டெயிலாக பிரித்து கொடுத்துருக்கோம். நீங்கள் இப்போ இந்த யூனிட் வைஸாக கூட செலக்ட் பண்ணி படிச்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளாட்சி அமைப்பு பஞ்சாயத்து ராஜ்யம்னு இருக்கும். கண்டிப்பாக இதில் ஒரு கொஷின் இருக்கும், கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்கும். கரெக்டாக? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்பும் ஊரகமும் நகர்ப்புறமும், இது வந்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்கும், முப்பத்தஞ்சு கேள்வி எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து சோசியல் சயின்ஸில் உள்ளாட்சி அமைப்புகள்னு சொல்லிட்டு இருக்கோம், அதில் ஒரு நாற்பத்தி ஒரு கொஷின். நெக்ஸ்ட்டு லெவல்த்து அரசியல் அறிவில் உள்ளாட்சி அரசாங்கங்கள்னு சொல்லிட்டு இருக்கும், அதில் ஒரு தொண்ணூற்றி மூணு கேள்வி. ஆக மொத்தம் இந்த மூணு யூனிட்டை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின் அடிச்சிடலாம். கரெக்டா? இப்போ இந்த யூனிட் நீங்கள் படிக்க போறீங்கன்னா அப்படியே கீழே வாங்களேன். இப்போ நம்ம சிக்ஸ்த்து புக்கா, சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், உள்ளாட்சி அமைப்பும் ஊரகமும் நகர்ப்பும் இதை முதல்ல டெஸ்ட் அடிச்சு பார்த்துடலாம். இதை அடிச்சு பார்த்துட்டு அப்புறம் நைன்த் புக்கா அப்படியே பாருங்க. இப்படியே நைன்த் புக்கு வரேன். நைன்த் புக்கு வந்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ இதோ இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அழகாக இருக்கும். நீங்கள் அங்கே ஸ்டாண்டர்ட் வைஸாக கூட எடுத்துக்கலாம். ஸோ உள்ளாட்சி அமைப்புகள் இதுன்னு இருக்கும். இந்த டெஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது இப்போ நான் லெவல்த்து புக்கா லெவல்த்து புக்குக்கு வரேன். ஸோ லெவல்த்து புக்கு இதோ மேலே இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ இதோ இருக்கு பாருங்க. ஸோ உள்ளாட்சி உள்ளாட்சி அரசாங்கம் தொண்ணூற்றி மூணு கேள்வி. இதை டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த மூணு யூனிட் அடிச்சு பார்த்தீங்களா, முடிஞ்சிருச்சு. ஸோ இப்படி நீங்கள் பார்த்துக்கலாம். நாங்கள் ஆனால் ஸ்டாண்டர்ட் வைஸாக கொடுத்துருக்கோம், ஈஸியாக இருக்கும். குழப்பமாக இருக்கும் இல்லையா, மாற்றி மாற்றி கொடுத்தா எனக்கு குழப்பமாக இருக்குன்னு சொல்லிங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எந்தெந்த லெசன் இருக்கோ அந்த லெசன்லாம் அப்படியே ஒருங்கிணைச்சிட்டு அதுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு கொடுத்தாச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவையான லெசன்ஸை நீங்கள் எப்போனாலும் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். தெளிவாக புரியுதா? இதாங்க பிளான். சரிப்பா, இந்த டெஸ்ட் எப்படி அடிச்சு பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொன்று, இது வந்து ஃப்ரீ தான், சரிங்களா? இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இது இவ்வளோ கொஷின் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்ல, உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ்க்கு வீட்டுக்கு வேணும் அப்படின்றவங்க இருக்கு பாருங்க மேலேயே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் வரைக்கும் எட்நூறு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அந்த எட்நூறு கேள்வியை எட்டு செட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் ஓஎம்ஆர் ஷீட்டு பெண்ணோட சேர்த்து உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவாங்க. நான் அது வேணும்னா இதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க, ப்ரைஸ் இருக்கும், சரிங்களா? வெறும் இரநூத்தம்பத்தோரு ரூபா தான், கொரியர் சார்ஜ் கிடையாது, ஃப்ரீ, சரிங்களா? ஜஸ்ட் இரநூத்தம்பத்தி ஒரு ரூபா பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. வேணுன்றவங்க இதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க, நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், சரியா? ஓகே. இல்லை எனக்கு வேணாம் சார், நான் இந்த டெஸ்ட் மட்டும் அடிச்சு பார்த்துக்கிறேன், தாராளமாக உங்கள் விருப்பம் தான். நான் எல்லாமே உங்கள் விருப்ப பிரகாரம் தான் வச்சு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இங்கே பாருங்களேன், நான் வந்துடுறேன். இங்கே பாருங்க, இப்போ நம்ம உள்ளாட்சி அமைப்பு பற்றி தானே பேசணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், அலகு ஏழுன்னு இருக்குல்ல, அந்த உள்ளாட்சி அமைப்பு அதை கை வைக்கிறேன். ஜஸ்ட் அந்த பேஜை கை வச்சிங்கன்னா, அந்த டைட்டிலை கை வச்சிங்கன்னா டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும், சரிங்களா? இந்த டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிட்டா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். நம்ம ரெண்டு விதமாக டெஸ்ட் வச்சுருக்கோம். சின்ன சின்ன கேள்வின்னா சிங்கிள் கொஷின் வர மாதிரி, பல்க் பல்காக கேள்வி இருந்தால் அப்படியே நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? எல்லாம் ஒன்று தான் மெத்தேடு, சரியா? ஸோ ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். இங்கே பாருங்களேன், தமிழகத்தில் டேஷ் மாநகர மாநகராட்சிகள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை? நான் என்ன பண்ணுறேன், ரேண்டமாக பதினஞ்சுன்னு கை வைக்கிறேன். பாரு, கரெக்டாக இருக்கு. கரெக்டுன்னா க்ரீன் கலரில் காமிச்சிட்டு வெல் டன் your கரெக்டுன்னு மெசேஜ் வரும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக தமிழகத்தில் நகராட்சிகளின் இது இல்லை, நான் ஒவ்வொன்றா படித்து சொன்னேன்னு வச்சிங்களா ரொம்ப நேரம் அவங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் இப்போ பாருங்களேன், ஒவ்வொன்றுலாம் நான் சொல்லலை, ஜஸ்ட் நான் கொஷினே படிக்கல, ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த கேள்விக்கு ஆப்ஷன் சி கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலர் காட்டும், தப்பாக இருந்துச்சுன்னா ரெட் கலரில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீன் கலரில் காட்டும். அவ்வளோதாங்க. எதுக்கு வேலை வேலை நீங்களே டெஸ்ட் அடிச்சு பார்த்துங்களேன். ரைட்டு. ஸோ இவ்வளோதான் இந்த பிளான் இப்படி, சரிங்களா? இது ஒரு பிளான். இதெல்லாம் சின்ன சின்ன கேள்வியாக இருக்கும். என்னது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் அப்படி இருக்கும். இதே நம்ம லெவல்த்து எடுத்துன்னு வச்சிங்களேன், அதில் கொஞ்சம் வேறு மாதிரி டெஸ்ட் கொடுத்துருக்கோம். எப்படின்னா நீட்டாக பெரிய பெரிய கொஷினாக இருக்கும். இப்போ நான் லெவல்த்து புக் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். இதில் நம்ம உள்ளாட்சி அரசாங்கன்னு இல்லை, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு கொண்டு போகும். இங்கே வந்துட்டிங்கன்னா அப்படியே பாருங்கள், கொஞ்சம் பெரிய கேள்வியாக இருந்தால் இதில் இங்கே பாருங்கள் அப்படியே நீட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த நீட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் இருக்கும். அது விளம்பரம் இல்லாமல் எப்படிங்க? சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஸோ இப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இப்போ நான் இந்த கொஷின் படிச்சிடுறேன், மூணாவது கொஷின். இதுக்கு எது சரியோ இப்போ நான் ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலர் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட் கலரில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீன் கலரில் காட்டும். ஸோ பெரிய பல்க் பல்காக பெரிய கேள்வியாக இருந்தால் உங்களுக்கு டிஸ்பிளேல பாதிக்கும், கொஷின் மறைக்கும் அப்படின்றதுக்காக இப்படி டெஸ்ட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? பிளான் என்ன ஒன்று தான், எதை கிளிக் பண்ணாலும் கரெக்ட்னா க்ரீன் கலரு, தப்புன்னா ரெட் கலர்ப்பா, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே வரி வரியாக எடுத்துருப்போம். அதுவும் நீங்களே யோசித்து பாருங்கள், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறு கேள்வி நீங்கள் எங்கே நெட்டில் கூகுளில் போய் தேடி பார்த்தா கூட கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஸோ நம்ம தான் ஃபுல்லாக ரெடி பண்ணி ஃப்ரீயாக கொடுத்துட்டோம். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிப்பா, நான் இதெல்லாம் படித்து முடிச்சுட்டேன், நான் வீட்லேயும் ஒரு முறை டெஸ்ட் அடித்து பார்க்கணும், அந்த பிளான் சொன்னீங்களா அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பக்கத்துக்கு வந்துடுறேன். நான் இதையும் சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். இதோ இருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா, இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே நம்ம வெப்சைட்டுக்கு தான் போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு உங்களுக்கு வந்து மாடல் டெஸ்ட் மாதிரி நூறு நூறு கேள்வியாக எடுத்து பின் பண்ணி உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. சரிங்களா? வெறும் இரநூத்தம்பத்தோரு ரூபாய் தான். உங்களுக்கு நாலு ஓஎம்ஆர் ஷீட்டு ஒரு பென்னும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் பே பண்ணால் யூபிஐ ஐடி ரெண்டு கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து கியூஆர் கோடு வந்து ரெண்டு கொடுத்துருக்கேன். எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இல்லை மற்றது அவ்வளோதான். சரிங்களா? இதை அனுப்பிச்சிட்டு அட்ரஸ் ஃபார்மேட் கொடுத்துருப்பேன். இந்த அட்ரஸ் ஃபார்மேட்டில் இது இருக்கு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இந்த நம்பரை நீங்கள் டச் பண்ணால் போதும். இது நம்ம அட்மின் நம்பர் தான், seven double four eight double ஃபோர்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக WhatsApp கொண்டு போகும். அதில் நீங்கள் பேமெண்ட்டை அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸ் டீட்டெயில் நீங்கள் சொல்லியிருக்கேன் பாருங்க, உங்கள் பேர், ஹஸ்பண்ட் பேரோ இல்லை ஃபாதர் பேரோ, door, street number, village, taluka, district, pincode ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் உங்கள் ஃபோன் நம்பர், கரண்ட்டில் இருக்கிற ஃபோன் நம்பர் முக்கியம். அதெல்லாம் போட்டு அமுச்சு விட்டிங்கன்னா டூ டேஸில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். டூ டேஸில் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். ஏன்னா அது அப்புறம் சொல்ல ஒரு வாரத்தில் கன்ஃபார்மாக உங்கள் வீட்டுக்கே வந்துடும். சரிங்களா? டூ டேஸில் உங்களுக்கு பார்சல் ரெடி ஆகிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ஓகேங்களா? வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இதோ இங்கே பாருங்கள், மாடல் டெமோ கூட கொடுத்துருப்பேன், இதே மாதிரி தான் இருக்கும், அழகாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து பின்னாடி வந்து ஒன்றுக்கு ஏ ரெண்டுக்கு பி அப்படின்னு கொடுத்துருப்போம்ல, அந்த மாதிரி கொடுத்துருப்போம். நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஆறு கொஷினை ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட்டை அடித்து பார்த்தா சூப்பராக பெனிஃபிட்டுங்க.
கிட்டத்தட்ட புக்கில் எத்தனை கேள்வி கேட்டாலும் அத்தனை கேள்வியும் திணறாமல் ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு இந்த பிளான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் சொல்லிட்டேன், நான் பேமெண்ட்டுன்றது இந்த எட்நூறு கேள்வி வீட்டுக்கு அனுப்புறதுக்கு மட்டும்தான். இந்த அறுநூற்றி ஆறு கேள்விகளுக்கு நான் பேமெண்ட்லாம் கிடையாது. நீங்கள் எப்போனாலும் டெஸ்ட் அடித்து பார்த்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்திய ஆட்சியல்னு கொடுத்துருப்பேன், அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி தாராளமாக டெஸ்ட் அடித்து பார்த்துக்கலாம். மேபி ஏதாவது ஒரு டெஸ்ட்டு வந்து ஒர்க் ஆகாமல் இருக்கலாம், இல்லை எம்டியாக இருக்கலாம். ஓப்பன் ஆகலைன்னா அதை நம்ம டீம் வந்து வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணாங்க. மேபி அது ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு அர்த்தம். மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்டேஜ் எல்லா டெஸ்ட்டும் ஒர்க் ஆகுதுங்க, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டெக்னிக்கல் ப்ராப்ளமும் வரும். சில டெஸ்ட்டுக்கு வந்து கொஷின் மட்டும் இருக்கும், இந்த மாதிரி ரெட்டு க்ரீன் கலர் காட்டாமல் இருக்கிற மாதிரி கூட இருக்கும். சரிங்களா? அப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, ஒரு ரெண்டு மூணு நாளில் அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.